போது பிஸ்மில்லா எழுதுங்கள். ஒரு புது பள்ளிவாசல் கட்டிய போது பிஸ்மில்லா சொல்லுங்கள். நீங்கள் எந்த காரியத்தை திருமணம் செய்து கொள்வதோ பிஸ்மில்லா சொல்லுங்கள். எந்த காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லா சொல்லுங்கள். நான் கேட்கிறேன், பிஸ்மில்லா கொலை செய்கின்றேன், நான் பிஸ்மில்லா சொல்லலாமா? சொல்லலாம். சொல்லு, சொல்லிவிட்டு கொலை செய்ய முடிகிறதா என்று பார்ப்போம். பிஸ்மில்லா என்று சொல்லிவிடு, அருவாளை தூக்கு, தூக்கி அரிவாள் தூக்கியபடியே நின்றுவிடும். உன்னால் கொலை செய்ய முடியாது, கொள்ளையடிக்க முடியாது, அடுத்தவனை ஏமாற்ற முடியாது, கற்பழிக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. பிஸ்மில்லா என்று சொல்வது உங்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துகிறது. இன்னொன்று, இறைவனை துணைக்கு அழைத்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பித்துக் கொள்வதற்கு அது காரணமாக இருக்கிறது. ஆகவே இந்த பிஸ்மில்லா என்பதை எல்லா நேரத்திலும் சொல்ல வேண்டும். நீங்கள் உங்களுடைய துணைவியினுடைய, உங்களுடைய மனைவியினுடைய முக்காட்டை நீக்கி அவளை கொஞ்சுகின்ற போது கூட நீங்கள் பிஸ்மில்லா சொல்லுங்கள். உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளையை சைத்தான் அண்டாது. ஆனால் அந்த அவசரத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். அதுதான் பெரிய சிரமம். அப்படி சொல்லுகிறார் நபியே. ஆக பிஸ்மில்லா இன்ஷா அல்லாஹ் என்பது இறைவனின் நாட்டப்படி என்று பொருள். நான் அதற்கு வழக்கமாக ஒன்று சொல்வேன் இஸ்லாமிய கூட்டங்களிலே. ஒரு அண்ணாமலை உண்ணாமலை என்கின்ற பெண்ணை விரும்புகிறான், காதர் பாத்திமா என்ற பெண்ணை விரும்புகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணாமலை உண்ணாமலையிடம் என்ன சொல்வான் என்றால், இவள் சொல்லுவாள், வீட்டுக்கெல்லாம் தெரியாது, உன்னை கட்டிக்கொள்வதற்கு என்னுடைய வீட்டிலே சம்மதம் இல்லை, ஆகவே என்ன செய்வது, சரி ஓடி போய் விடலாம், சரி நாளைக்கு ஓடி போய் விடலாம் என்று முடிவு செய்கிறார். நாளை மாலை நீ கடற்கரை பக்கம் வந்துவிடு, நான் சரியாக வந்து விடுகிறேன், உன்னை கூட்டிக் கொண்டு நாம் இருவரும் வேறு எங்காவது போய் வாழலாம் என்று அண்ணாமலை உண்ணாமலையிடம் சொல்லுகிறார். எப்படி உறுதி உறுதியாக வந்து விடுவாயா, நான் வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டு திரும்ப வீட்டுக்கு போக முடியாதே, கவிழ்த்து விட மாட்டாயே என்று சொல்லுகிறார். அதற்கு அவன் சொல்லுகிறான், இந்த கடலே கரை புரண்டாலும் சரி, வானமே இடிந்து விழுந்தாலும் சரி, பூமியே அதிர்ச்சிக்கு உள்ளானாலும் சரி, நாளை நாளை மாலை நான் வருவேன், உன்னை அழைத்து கொண்டு செல்வேன், இதில் மாறுதல் இல்லை என்பான். இதே காரியத்தை நம்முடைய காதர் பாத்திமாவிடம் எப்படி சொல்வான் என்றால், நீ வந்து விடுவாயா, நான் இல்லாவிட்டால் திக்கற்று நின்று விடுவேனே என்று அவர் சொல்லுகின்ற போது, கண்டிப்பாக வருவேன் இன்ஷா அல்லாஹ், கடவுள் விரும்பினான், டக்கென்று முடிப்பான். நானாக இதை செய்துவிட முடியாது, கடவுள் உன்னை கூட்டிக் கொண்டு ஓடலாம் என்பதை விதியாக ஆக்கி அது அதை உடன்பட்டால் நான் உன்னை கூட்டிக் கொண்டு ஓடுவேன், இல்லாவிட்டால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. இன்ஷா அல்லாஹ் நான் உண்மையாக முயற்சி செய்வேன், கடவுள் நாடினால் இந்த காரியம் நடக்கும் என்று கடவுளை நடுவில் வைத்துக் கொள்வார். நம்முடைய அண்ணாமலை வைத்துக் கொள்ள மாட்டார். நம்ம என்ன அவளை கூட்டிக் கொண்டு ஓடுவோம், அவளை தான் விரும்பி இருக்கிறோமே என்று சொல்லுவார். இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு. எல்லாவற்றையும் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்வார்கள். டோட்டல்.